அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதின் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூறு பாடங்கள், தொண்ணூத்தி ஒன்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூறாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த பாடம் கடைசி வரை செல்வதற்கும் அதன் அதன்படி நிறைய அமல் செய்வதற்கும் நாம் இலக்கணத்தை கற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முப்ததா ஹபர் என்ற பொது தலைப்பின் கீழ் அஞ்சாவது பாடம் மலா மவாதிஉ தக்தீமில் ஹபரி உஜூபன். ஹபரை கண்டிப்பாக அவசியமான முறையில் ஹபரை முற்படுத்துவதின் இடங்கள். ஹபரை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும், அதனுடைய இடங்கள் என்ன என்ன என்ற கடந்த பாடங்களிலே நாம் பார்த்து கொண்டிருந்தோம் அல்லவா? அல்ஹம்துலில்லாஹ், நான்கு இடங்களை நாம் குறிப்பிட்டோம். முதலாவது, சதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை ஹபராக வந்தால் அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியம். ஆஹ் இரண்டாவது, நாம் கசுர் செய்தால், ஹபரை கசுர் செய்தால் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். மூன்றாவது, ஜாரு மஜ்ரூராகவோ தர்ஃபாகவோ ஹபர் வந்து முபத்ததா நக்கிராவாக இருந்தால் எந்த ஒரு இலாஃபத்தும் இன்றி சிஃபத்தும் இன்றி தனிப்பட்ட குறிப்பிடப்படாத ஒரு நக்கிராவாக இருந்தால் ஹபரை முற்படுத்துவது அவசியம். நான்காவது, முபத்ததாவில் வரக்கூடிய லமீர் ஹபரிலே ஒரு வார்த்தையை பார்த்து மீண்டால் அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியம் என நான்கு இடங்களை நாம் பார்த்தோம். அதோடைய பஹஸை கிட்டத்தட்ட பாதி முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து மீதி பாதியை இப்பொழுது நாம் காண்போம். இந்த தஅம்முலி அம்சிலதி ஃபி தாஇஃபதி சாலிசதி, மூன்றாவது பகுதியிலே உள்ள உதாரணங்களை சிந்திக்கும் சமயத்தில் தராணி பார்க்கிறாய், அன்னஹா நிச்சயமாக அவைகளாகிறது, அந்த உதாரணங்கள் ஆகிறது, மபதுஅத்துன் பி தர்ஃபின் அவு ஜாரின் வ மஜ்ரூரின், லர்ஃபை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக அல்லது ஜார் இன்னும் மஜ்ரூரை கொண்டு ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டதாக நீ பார்க்கிறாய். லர்ஃப்னா காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த இடத்தில், இந்த எண், இந்தி என்னிடத்தில், லதைய என் இடத்தில் அப்படின்னு இடத்தையோ காலத்தையோ குறிக்கக்கூடியது லர்ஃபை கொண்டோ அல்லது அவ் ஜாரின் வ மஜ்ரூரின், ஜார் மஜ்ரூரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக நீ பார்க்கிறாய். வஹிய இன்னும் அவைகளாகிறது, அதாவது லர்ஃபை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இன்னும் ஜார் மஜ்ரூரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாகிறது. கமா தஅலமு நீ அறிந்த ஒன்றை போல அஹ்பாரு முகத்தமத்துன் முற்படுத்தப்பட்ட ஹபர்களாக இருக்கிறது. நீ அறிந்ததை போல அவைகள் எல்லாம், அதாவது லர்ஃபை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது, ஜார் மஜ்ரூரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாகிறது.
நீ அறிந்ததை போல முற்படுத்தப்பட்ட ஹபர்களாக இருக்கிறது. நீ அறிந்ததை போலனா முன்னாடி பாடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஜாரு மஜ்ரூர் என்பது முபத்ததா கொண்டு வர முடியாது. அது எப்பவுமே என்னவா தான் இருக்கும், ஹபர்ல தான் அதை கொண்டு வர முடியும். ஜார் மஜ்ரூர் வச்சு என்ன செய்ய முடியாது, முபத்ததாவை ஆரம்பிக்க முடியாது. அதே போல் லர்ஃபை வச்சு என்ன செய்ய முடியாது, ஒரு முபத்ததா ஆரம்பிக்க முடியாது. நான் முன்னாடியே பாடத்துல பார்த்ததை போல, நீ அறிந்ததை போல அதை என்ன செய்ய முடியாது, நம்மளால நம்ம முபத்ததா கொண்டு வர முடியாது. அது ஹபர் தான். ஜார் மஜ்ரூர் பார்த்தோன்னே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், அது முபத்ததாவா இருக்க முடியாதுன்னு. சரியா? அப்ப அக்பார் முகத்தமுத்துன், அப்ப அது முபத்ததான முற்படுத்தப்பட்ட ஹபர்களாக இருக்கிறது. வாத்தாரா இன்னும் காண்கிறாய், ஐலன் இன்னும் நீ இதையும் காண்கிறாய், அன்ன முபத்தத ஆத்திஹா, அன்ன முபத்தத ஆத்திஹா இன்னும் அந்த லர்ஃபு ஜார் முஜரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டவைகளின் முபத்ததாக்கள், முற்படுத்தப்பட்ட ஹபர்களின் முபத்ததாக்கள் ஆகிறது நக்கீராத்துன். எப்படி இருக்கிறது? நக்கீராக்களாக இருக்கிறது. ஃபலோ கத்தம்னா நாம் முற்படுத்தினோம் என்றால், அஹதஹா அந்த முபத்ததாக்களில் ஒன்றை நாம் முற்படுத்தினோம் என்றால், வகுல்னா இன்னும் நாம் சொன்னோம் என்றால், சையாரத்துன் இந்தி என்னிடத்தில் ஆஹ் வாகனமாகிறது என்னிடத்தில் என்று சையாரத்துனை முதலாவதும் இந்தி என்பதை இரண்டாவதும் பின்னாடியும் கொண்டு வந்தோம் என்றால் ஆஹ் வாகனமாகிறது என்னிடத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி கொண்டு வந்து நாம் சொன்னோம் என்றால், லவன்ன சாமிஉ கேட்பவன் எண்ணி விடுவான், அன்னல் கலாம நிச்சயமாக கலாமாகிறது லம் யத்திம்ம பரிபூர்ணமாகவில்லை. அப்ப என்ன நினைப்பான் அவன், எப்படி அர்த்தம் வைப்பானா, என்னிடத்தில் இருக்கக்கூடிய வாகனம் என்னிடத்தில் இருக்கிறதே அத்தகைய வாகனம் ஆகிறது அப்படின்னு மௌசூ சிஃபத்தா படிச்சிருவான். இப்போ மு முபத்ததா ரெண்டத்தையும் சேர்த்து முபத்ததா நினைச்சிட்டு இன்னும் ஹபர் ஒன்றும் வரல போல, பரிபூர்ணமாகவில்லை கலாம், நிச்சயமாக கலாம் இந்த பேச்சு என்பது லம் யத்திம்ம பரிபூர்ணமாகவில்லை, ஹபர் ஒன்றும் வரல போலன்னு அவன் என்ன நினைச்சுப்பான், முபத்ததா மட்டும் தான் சொன்னான் போல அப்படின்னு நினைச்சுப்பான். சரியா? அன்ன கலிமத இந்தி, இந்தி நிச்சயமாக கலிமத்த இந்தி, இந்தி என்ற வார்த்தையாகிறது லைசத் ஹபரன் ஹபராக இல்லை, பல் சிஃபத்துன் சிஃபத்தாக மாறாக சிஃபத்தாக இருக்கிறது என்று அவன் நினைத்துக் கொள்வான். அண்ணன் நக்கிரத்த ஏனென்றால் நிச்சயமாக நக்கிராவாகிறது. அஹ்வஜு இல சிஃபதி மின்ஹா இலல் ஹபரி, அப்ப நக்கிராவாகிறது சிஃபத்தின் பக்கம் மிகவும் தேவையுடையதாக இருக்கிறது. சரியா? சிஃபத்தின் பக்கம் மிகவும் தேவையுடையதாக இருக்கிறது. மின்ஹா இலல் ஹபரி, ஹபரின் பக்கம் அவ அந்த நக்கீரா தேவையாகுவதை விட சிஃபத்தின் பக்கம் மிகவும் தேவையானதாக இருக்கிறது. அப்ப நக்கீரா என்பது சிஃபத்தின் பக்கம் மிகவும் தேவை, ஹபரின் பக்கம் தேவையாகுவதை விட சிஃபத்தின் பக்கம் தான் ரொம்ப தேவை. ஏன்னா இத சையாரத்துன்னு நம்ம படிக்கும் பொழுது அதுக்கு பின்னாடி வர்றதை பெரும்பாலும் என்னதான் நினைப்பாங்க, சிஃபத்தா தான் நினைப்பாங்க, ஹபரா நினைக்க மாட்டாங்க. காரணம் அதான் சொல்றாங்க, தேவை எதின் பக்கம் அதிகம், சிஃபத்தா படிக்கிறதின் பக்கமா ஹபரா படிக்கிறதின் பக்கமா? இந்தி என்பதை சிஃபத்தா படிக்கிறதின் பக்கம் தேவை அதிகமா, இல்ல இந்த இந்திய ஹபரா கொண்டு வரதின் பக்கம் தேவை அதிகமான்னு பார்த்தோம் என்றால் சிஃபத்தின் பக்கம் தேவையுடையதாக இருக்கிறது. அந்த நக்கீரா மின்ஹானா அந்த நக்கீரா ஹபரின் பக்கம் தேவையாகுவதை விட சிஃபத்தின் பக்கம் மிகவும் தேவையானதாக இருக்கிறது. அதனால எல்லாரும் சிஃபத்தா வச்சுதான் படிப்பாங்க, ஹபரா யாரும் எண்ண மாட்டாங்க. லிஹாதா இதன் காரணமாக, இவ்வாறு அவன் சாமி எண்ணுவதின் காரணமாக வஜப தக்தீமுல் ஹபரி, ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். இதாக்கான லர்ஃபன் அவு ஜாரன் வ மஜ்ரூரன், லர்ஃபாக ஆகியிருந்தால் எது ஹபர் லர்ஃபாக ஆகியிருந்தால் அல்லது ஜார் வ மஜ்ரூர், ஜார் இன்னும் மஜ்ரூராக ஆகியிருந்தால் வல் முபத்தது இன்னும் முபத்ததாவாகிறது நக்கீரத்துன் கைரு முஹஸ்ஸஸத்தின் பிவஸ்ஃபின் அவ் இலாஃபத்தின், வஸ்ஃபை கொண்டோ ஒரு சிஃபத்தை கொண்டோ அல்லது இலாஃபத் முலாஃப் முலாஃப் இலைஹியாக வராமல் ஒரு இணைப்பை கொண்டோ ஒரு தன்மை ஒரு சிஃபத்தை கொண்டோ குறிப்பாக்கப்படாமல் நக்கீராவாக இருந்தால். இப்ப நக்கீரா முலாஃப் முலாஃப் இலைஹியா வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டி மௌசூஃப் சிஃபத்தா நக்கீரா வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இங்க என்ன சொல்றாங்க, வஸ்ஃபை கொண்டு குறிப்பாக்கப்படாமல் இன்னும் இலாஃபத்தை கொண்டு குறிப்பாக்கப்படாமல் நக்கீரா ஆகியிருந்தால் ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். அப்ப நம்ம மேல சொன்ன மாதிரிதான் ஹபரு லர்ஃபாகவோ ஜார் மஜ்ரூராக இருக்கு, முபத்ததா நக்கீராவா இருக்கு. அந்த நக்கீரா எப்படி இல்ல, சிஃபத்தாவும் இல்ல, நம்ம மௌசூ சிஃபத்தாவும் இல்ல, முலாஃப் முலாஃப் இலைஹியாவும் இல்லாம நக்கீரா தனியா நிக்குது. அந்த மாதிரி முபத்ததா தனியாக நக்கீராவாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும், ஹபரை முற்படுத்தி கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் குழப்பம் ஏற்படும். அதனால்தான் என்ன செய்யணும், இங்க ஹபரை முற்படுத்துவது அவசியம் என்று கூறுகிறோம். அடுத்து பாருங்க, வைதா ரஜஅத இலல் அம்சிலத்தி தாயிஃபத்தில் அஹீரதி, கடைசி பகுதியின் உதாரணங்களின் பக்கம் நீ திரும்பினால் ரஐத்தஹா, அந்த உதாரணங்களை நீ பார்த்திருப்பாய். மபுது அத்தன் பி ஜாரின் வ மஜ்ரூரின் வ ஜார் இன்னும் மஜ்ரூரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக பார்த்திருப்பாய். வஹுவ இன்னும் அதுவாகிறது ஹபருன் முகத்தமுன் முற்படுத்தப்பட்ட ஹபராக இருக்கிறது. வ ரஐத்தல் முபத்ததா பி குல்லி மிசாலின், நீ முபத்ததாவை பார்த்திருப்பாய். பி குல்லி மிசாலின் ஒவ்வொரு உதாரணத்தை கொண்டுள்ள முபத்ததாவை பார்த்திருப்பாய். எஸ்தமிலு அலா லமீரின், ஒரு லமீரின் மீது உள்ளடக்கி இருக்கக்குமே உள்ளடக்கக்கூடிய இருக்கிறதாக இருப்பதாக நீ பார்த்திருப்பாய். எத்தகைய லமீர்? யஊது அலா பாதில் ஹபரி, ஹபரின் சிலதின் மீது மீளுமே அத்தகைய லமீரின் மீது உள்ளடக்கி இருப்பதாக ஒவ்வொரு உதாரணத்தை கொண்டும் அந்த முபத்ததாவை நீ பார்த்திருப்பாய். அப்ப பாருங்க, நாலாவது பகுதியை பார்ப்போமா? இப்ப நாலாவது பகுதியில ஜார் மஜ்ரூரை கொண்டு நம்ம பார்த்திருப்போம் ஆரம்பிக்கப்பட்டதாக. ஃபீ ஜாரு லாம் ஜாரு அலா ஜாரு அதானே சொன்னாங்க, ஜார் மஜ்ரூரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக பார்த்திருக்கோம். அதில் உள்ள முபத்ததால ஒரு லமீரை பார்த்திருப்போம்.
ஹா இருக்கு, இங்கே ஹி இருக்கு, இங்கேயும் ஹூ இருக்கு. இப்போ முபத்ததால லமீர் இருக்கிறதையும் பார்த்துட்டோம். அந்த லமீரு மீறும்னாங்க ஹபர்ல சிலதின் மீது. இப்போ ஜார் மஜ்ரூர் ஃபுல்லா மீள, ஹபர்ல சிலதுன்னா ஃபதீலத்தை பார்த்து மட்டும் மீளுது. ஃபில் ஃபதீலத்து மொத்தமாக தானே ஹபரு, அல்ல ஃபதீலத்தை மட்டும் சிலதின் மீது மட்டும் பார்த்து மீளுது. இல்லை ஹீன்றது லில் ஆமிலி ஜார் மஜ்ரூர் சேர்த்து மீளல, ஆமில மட்டும் பார்த்து மீளுது. அதான் ஹபரில் சிலதின் பார்த்து மீளுது. அதே போல் அல்லல் ஹிசானி அசல் ஃபுல்லா மீளல, ஹிசான் மீது மட்டும் மீளுது. அப்போ ஹபரின் சிலதின் மீது மீளக்கூடியதாக ஒரு லமீரு முபத்ததால இருக்கிறது. சரியா? பார்த்துட்டோமா? வாருங்கள். அப்ப பார்த்துட்டோமா? அடுத்து பாருங்க. ஃபலோ குத்திமல் முபத்ததஉ, இன்னும் முபத்ததா முற்படுத்தப்பட்டால், வகுல்னா இன்னும் நாம் சொன்னால், மசலன் உதாரணத்து உதாரணமாக நாம் சொன்னால், சவாபுஹா ஃபில் ஃபதீலத்தி என்று நாம் சொன்னால், லஆதல் லமீரு அலால் முத்தஅஹிரின் பிற்படுத்தப்பட்டதின் மீது லமீர் மீண்டு விட்ட மீண்டு விட்டும். இப்ப நாம் சொன்னால் மசலன் உதாரணமாக சவாபுஹா ஃபில் ஃபதீலத்தி, மேல உதாரணத்துல ஃபில் ஃபதீலத்தி சவாபுஹான்னு தானே இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லாம நம்ம உதாரணத்துக்கு சவாபுஹாவை முன்னாடி கொண்டு வந்து ஃபில் ஃபதீலத்தி நம்ம சொல்லிட்டோம்னா என்னது என்று நாம் உதாரணமாக சவாபுஹா ஃபில் ஃபதீலத்தி என்று முபத்த முற்படுத்தி நாம் சொன்னோம் என்றால் ஆதல் லமீர் லமீர் மீளும் அலா முத்தஅஹிரின் ஃபில் லஃப்லி வ ருத்துபத்தி, முத்தஅஹரின் பிற்படுத்தப்பட்ட ஒன்றின் மீது, பிற்படுத்தப்பட்டதின் மீது லமீர் மீளும் ஃபில் லஃப்லி வர் ருத்துபத்தி வார்த்தையிலேயும் ஆஹ் படித்தரத்திலேயும் பிற்படுத்தப்பட்டதின் மீது அந்த லமீர் மீளும். இப்போ வார்த்தையிலையும் சரி, வார்த்தையில பிற்படுத்தப்பட்டிருக்கு. ஆஹ் ஹா ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. லஃப்லின் படி பார்த்தா ஃபர்ஸ்ட் வார்த்தை தான், பின்னாடி வரக்கூடிய வார்த்தை ஃபதீலத். ருத்துபத்துனா படித்தரத்திலையும் பிற்படுத்தப்பட்டிருக்குன்னா முபத்ததா முன்னாடி வரணும், ஹபர் பின்னாடி வரணும். இதான நம்ம படித்தரம். சாதாரணமாக படித்தரம் தான் என்னது, நம்ம முபத்ததா ஹபர் என்றால் அதன் படித்தரம் என்ன? ஃபர்ஸ்ட் முபத்ததா கொண்டு வர்றது, அதுக்கப்புறமா ஹபரை கொண்டு வர்றதுன்னா அது ஒரு படித்தரம். இப்ப அதோடைய படித்தரத்தின்படி பார்க்கும் பொழுது அதிலையும் ஹபர் பின்னாடி தான் வரணும். இப்ப ஃபதீலத்துன்னு தானே ஹபரு. அப்ப முபத்ததா ஹபருன்னு நம்ம பார்க்கும் பொழுது முபத்ததா தான் ஃபர்ஸ்ட் வரணும், ஹபர் தான் பின்னாடி வரணும். இப்ப படித்தரத்துல பார்க்கும் பொழுதும் ஹபர் பின்னாடி தான் வரணும். அதனால அதுலயும் பிற்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல வார்த்தையிலையும் சவாபுன்ற வார்த்தை முதல் வார்த்தை, ஃபீ வந்திருக்கு அந்த வார்த்தை, அதுக்கப்புறமா தான் இந்த வார்த்தை ஃபதீலத்துன்ற வார்த்தை வந்திருக்கு. வார்த்தையிலையும் பிற்படுத்தப்பட்டிருக்கு ஃபதீலத்துன்றது. படித்தரத்திலையும் முபத்ததா தான் ஃபர்ஸ்ட் வரணும், ஹபர்ன்றதுதான் பின்னாடி தான். அப்ப ஹபர் என்பது பின்னாடி தான் வரணும். இப்ப ஹபர் என்ற படித்தரத்திலையும் பின்னாடி தான் வந்திருக்கு. அதே போல வார்த்தையிலையும் பிற்படுத்தப்பட்டதா தான் இருக்கு. அதான் சொல்றாங்க, நாம் சவாபுஹா ஃபில் ஃபதீலத்தி என்று கூறினால் அந்த லமீர் மீண்டு விடும் அலா முத்தாஹரின் பிற்படுத்தப்பட்ட மீது லஃப்லி வார்த்தையிலேயும் படித்தரத்திலேயும் பிற்படுத்தப்பட்டதின் மீது பிற்படுத்தப்பட்டதின் மீது மீண்டுவிடும். லிஹாதா இதன் காரணமாக பிற்படுத்தப்பட்டதின் மீது மீள்வதின் காரணமாக வஜப தக்தீமுல் ஹபரி ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். ஃபில் அம்சிலத்தி வஸ்பாஹிஹா இந்த உதாரணங்களிலேயும் இந்த உதாரண இந்த உதாரணத்துக்கு ஒப்பானவைகளிலேயும் இந்த உதாரணங்கள் இந்த உதாரணங்களுக்கு ஒப்பானவைகளிலேயும் ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். இப்ப நம்ம முன்னாடியே சொன்னோம், லமீர் என்ன செய்யக்கூடாது, பின்னாடி பார்த்து மீளவே கூடாது. அது என்ன செய்யணும், எப்போ லஃப்லன் ருத்துபத்தன் ரெண்டத்திலையும் அது பின்னாடி தான் வரும்னா அந்த வார்த்தையை பார்த்து என்ன செய்யக்கூடாது, மீட்டக்கூடாது. நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதனால என்ன செய்யக்கூடாது, இந்த சவாபுஹா ஃபர்ஸ்ட்டும் ஃபில் ஃபலீலத்தை ரெண்டாவது கொண்டு வரக்கூடாது. ஃபில் ஃபலீலத்தை என்னதான் செய்யணும், முன்னாடி தான் கொண்டு வரணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நான்கு இடங்கள் ஹபரை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டிய நான்கு இடங்களை நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அதனுடைய காயிதாக்களை நாம் பார்ப்போம். அல் கவாயிது சட்டங்கள் ஐம்பத்தி ஆறு. அப்ப இதுவரை பாடம் தொடங்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பா காயிதாக்கள் முடிந்து இன்று என்ன செய்ய போகிறோம், ஐம்பத்தி ஆறாவது காயிதாவை இன்று பார்க்க இருக்கிறோம். ஐம்பத்தி ஆறாவது சட்டம் என்ன? யஜிபு தக்தீமுல் ஹபரி அலல் முப்ததஇ ஃபி அர்பஅதி மவாலிஅ. நான்கு இடங்களிலே முப்ததாவை விட ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். அம்சான முதலாவது, இதா கானல் ஹபரு மினல் அல்ஃபாதில்லதி லஹ சதாரத்து. ஹபர் ஆகியிருந்தால் மினல் அல்ஃபாலி அந்த லஃப்லுகளில் இருந்து ஆகியிருந்தால், அல்லத்தி எத்தகைய லஃப்லுகள் என்றால் லஹ அஸ்-சதாரத்து அதற்கு இருக்குமே, அந்த லஃப்லுகளுக்கு இருக்குமே அஸ்-சதாரத்து ஆரம்பம் என்பது இருக்குமே, அத்தகைய லஃப்லுகளிலிருந்து ஹபர் ஆகியிருந்தால் முப்ததாவினை ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். பா ரெண்டாவது, இதா கானல் ஹபரு மகசூரன் அலல் முப்ததஇ அந்த ஹபர் ஆகியிருந்தால் முப்ததாவின் மீது சுருக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் முப்ததாவை விட ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். ஜீம் மூன்றாவது, இதா கானல் ஹபரு தர்ஃபன் அவ் ஜாரன் வ மஜ்ரூரன் வல் முப்ததஉ நக்கீரத்தன் கைர முஹஸ்ஸிஸத்தின். ஹபர் ஆகியிருந்தால் லர்ஃபாக அல்லது ஜார் இன்னும் மஜ்ரூராக ஆகியிருந்தால் வல் முப்ததா இன்னும் முப்ததா நக்கீரத்தை நக்கீராவாக ஆகியிருந்தால் கைர முஹஸ்ஸிஸத்தின் குறிப்பிடப்படாத நக்கீராவாக முப்ததா ஆகியிருந்தால் இன்னும் ஹபர் லர்ஃப் அல்லது ஜார் மஜ்ரூராக ஆகியிருந்தால் முப்ததா விட ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். தால் இதா ஆத அலா பாதி ஹபரி அலா பாதில் ஹபரி ஹபரின் சிலதின் மீது மீண்டால் லமீருன் ஃபில் முப்ததஇ முப்ததாவிலே இருக்கக்கூடிய லமீர் ஹபரின் சிலதின் மீது மீண்டால் முப்ததாவை விட ஒரு ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். இந்த நான்கு இடங்கள்ல தான் என்ன செய்யணும், ஹபரை நாம் என்ன செய்யணும், முற்படுத்த வேண்டும், கண்டிப்பான முறையில் முற்படுத்த வேண்டும். சரியா? வாருங்கள், தொடர்ந்து அதோடைய பயிற்சிகளை நாம் காண்போம்.
தம்ரீ தம்ரீனாத்துன் ஒன்னு. ஐயின் ஃபில் இபாராத்தில் ஆத்தி இபாரத்தில் ஆத்தியத்தி ஃபில் இபாரத்தில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய வாசகத்திலே குறிப்பிடு. குல்ல ஹபரின் ஒவ்வொரு ஹபரை குறிப்பிடு. எஜிபு தக்தீ அவசியமாகுமே, தக்தீமுஹு அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியமாகுமே. அலல் முபத்ததா முபத்ததாவை விட அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியமாகுமே. அத்தகைய ஒவ்வொரு ஹபரையும் பின்வரக்கூடிய வாசகத்திலே குறிப்பிடு. மஅ திக்ரி சபபி காரணத்தை கூறுவதுடன் குறிப்பிடு. அது ஏன் இப்படி அவசியமா முற்படுத்துன்ற காரணத்தையும் என்ன செய்யணுமா, நம்ம சொல்லணுமா? சரியா? பாருங்கள், முதலாவது முதலாவது இந்த வாசகத்திற்கு அர்த்தத்தை பார்த்து விடுவோம். இங்கே வந்து ஒரு இந்த வாசகம் எதை குறிக்கிறது என்றால், ஒரு தந்தை ஒரு தந்தை தன் குடும்பத்துடன் என்ன செய்ய மாட்டேங்கிறான், தன்னுடைய நேரத்தை செலவிட மாட்டேங்கிறான். அப்பொழுது அவர் அதை சாடுகிறார்கள். இந்த வா வாசகத்திலே அதை சாடுகிறார்கள். எதற்கு? வாழணும்னு நினைச்சா குடும்பம்னு ஒண்ணு நம்ம கொண்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஆனா கூட இருக்கிறது இல்லை, வெளிநாட்டுல இல்லாட்டி வேலை வேலைன்னு திரிஞ்சிட்டு இருக்கிறது. குடும்பத்துக்கு கூட என்ன செய்யறது இல்லை, டைமிங் ஸ்பெண்ட் பண்றதே இல்லை. கூட இருந்து அவங்களுக்கு கூட இருந்து அவங்க கூட பேசுறது, அவங்க கூட இருக்கிறது, அப்படி எதுவுமே இல்லை. அப்ப கூடயே இல்லாத சில தந்தைமார்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு வர்றது, என்னைக்கோ ஒரு நாள் வர்றது, இல்லாட்டி இங்க வீட்டுல இருந்தா கூட வேலை வேலைன்னே சுத்திட்டு இருக்கிறது, வீட்டுக்கு வர்றது இல்லை. இப்ப இவங்கெல்லாம் இருந்தும் என்ன பையன்? எத்தீமுக்கும் இந்த இவனுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த குழந்தைகளுக்கும் ஒரு எத்தீம் அனாதையா இருக்கக்கூடியவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இருந்தும் இல்லாத மாதிரி தானே. அதனால அவங்க இருக்கிறதும் வேஸ்ட்டு. இப்ப தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும் குடும்பத்திற்காக. யார் உண்மையிலே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பாரோ அந்த தந்தைமார்கள் தான் மிகவும் சிறந்த தந்தைமார்கள் என்பதை பற்றி இந்த வாசகத்திலே அவங்க சொல்ல வராங்க. வாருங்கள், அர்த்தத்தை பார்ப்போம். ஃபி ஹயாத்தினல் மன்சிலியத்தி நம்மளுடைய வீட்டு வாழ்க்கையிலே நக்சுன் குறை இருக்கிறது. சபபுஹு அதன் அந்த குறையின் காரணமாகிறது. பலா உல் ஆபாஇ வக்தன் தவீலன் மினல் லைலி வன் நஹாரி பஈதைனி அன் மசா பஈதீன அன் மனாசிலிஹிம். அத குறையின் காரணமாகிறது தந்தைமார்கள் கழிப்பது வக்தன் தவீலன் நீண்ட நேரத்தை கழிப்பது மினல் லைலி வன் நஹாரி இரவில் இருந்தும் பகலில் இருந்தும் நீர நீண்ட நேரத்தை தந்தைமார்கள் கழிப்பது பஈதீன அன் மனாசிலிஹிம் அவர்களுடைய வீடுகளை விட்டும் தூரமாக கழிப்பது. அவர்களுடைய வீடுகளை விட்டும் தூரமாக பகல் இரவில் நீண்ட நேரத்தை வீடுகளை விட்டும் தூரமாக கழிப்பது. இப்ப ரொம்ப தூரமா வீட்டிலே இருக்கிறது இல்ல, அதிக நேரம் நீண்ட நேரம் அவங்க இரவு பகல் எங்கதான் வீடை விட்டும் தூரமாக அவங்க கழிக்கிறாங்க. ஃபஐனல் இனாயத்து அத்ஃபாலி, எங்கே கவனிப்பு போனது? பில் அத்லா பில் அத்ஃபாலி, குழந்தைகளை கொண்டு கவனிப்பது எங்கே இருக்கிறது? இதாலம் எர திஃப்லா திஃப்லு இதாலம் எர திஃப்லு அபாஹு இல்லா கலீலன். ஒரு குழந்தை, அந்த குழந்தை தன்னுடைய தந்தையை குறைவாகவே தவிர பார்க்கவில்லை என்றால், ஒரு குழந்தை தன் தந்தையை குறைவாகவே தவிர பார்க்கவில்லை என்றால் அந்த குழந்தைகளை கொண்டு கவனிப்பது எங்கே இருக்கிறது? சரியா? அப்போ அந்த குழந்தை என்னைக்காச்சும் தான் அவங்க சுத்தமா பாக்குறது இல்லை. அதுவும் இந்த காலத்துல ஆஹ் தந்தையை பார்க்கறதே ஒரு அரிதான விஷயம் மாதிரி அந்த குழந்தை பாக்குது. அப்போ குறைவாக தான் குழந்தை பாக்குது. அப்ப அந்த குழந்தைகளை கொண்டு கவனிப்பு என்ற அந்த தன்மை எங்க போச்சு? அப்ப யார் கவனிக்கிறா அந்த குழந்தைகளை? அவங்களுக்கு கண்டிக்கிறா. ஒரு தப்பு செஞ்சா கண்டிக்க தாய் தந்தை தான் இருக்கணும். அந்த தந்தையே இல்லை, குறை பாக்குறதே இல்லை. அப்ப எப்படி கண்டு கண்டுகிட்டு கவனிப்புறது எல்லாம் கவனிக்கிறது எல்லாம் சரியா? வமல் ஃபர்கு பைனஹு வ பைனல் யதீமி. எனவே என்ன இந்த குழந்தைக்கு மத்தியிலும், இந்த குழந்தை தந்தையை எப்பயாச்சும் பார்க்கக்கூடிய இந்த குழந்தைக்கு மத்தியிலும் ஒரு அனாதைக்கு மத்தியிலும் என்ன வேறுபாடு இருக்கிறது? இன்னம ஷஃபீகு, நிச்சயமாக இரக்கமுடையவர் இரக்கமுடையவராகிறவர் இருப்பதெல்லாம், இரக்கமுடையவராக இருப்பதெல்லாம் மை ஒருவராக இருக்கிறார். மன் யஹபு ஹயாத்து, அவருடைய வாழ்க்கையை பரிசாக்கினாரே, ஆக்குவாரே, அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பாரே, லிவலதிஹி அவருடைய குழந்தைக்கும், உசுரதிஹி அவருடைய குடும்பத்திற்கும் தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாரே, அத்தகைய ஒருவராக இருக்கிறார். ஃபலில் இஹ்மாலி அலட்சியத்திற்கு இருக்கிறது ஆகிபத்துஹு அதனுடைய முடிவு, அந்த அலட்சியத்தின் முடிவு இருக்கிறது. அலட்சியம் செய்தால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அலட்சியம் செய்வதற்கு இருக்கிறது ஆகிபத்துஹு அதனுடைய முடிவு இருக்கிறது. ஒளி தஹாவுனி ஃபில் வாஜிபி கடமையிலே அலட்சியமாக இருப்பதற்கு இருக்கிறது சூ மகப்பதிஹி. அப்ப சூ தீங்கு இருக்கிறது. மகப்பத் என்றால் மோசமான, அதனுடைய மோசமான தீங்கு இருக்கிறது. சரியா? அதன் மோசமான தீங்கு இருக்கிறது. அப்ப இதோடைய அர்த்தம் பார்த்துட்டோம். அப்ப இந்த வாசகங்களிலே சில ஹபர்கள் கண்டிப்பாக முற்படுத்த வேண்டிய ஹபர்கள் ஒன்றுள்ளது. அதை நம்ம என்ன செய்வோம், இப்பொழுது அதனுடைய பதிலில் நாம் காண்போம். வாருங்கள். அப்ப ஒரு வார்த்தை வந்துச்சு, ஃபி ஹயாத்தினல் மன்சிலியத்தி நகுசுன். நம்ம நம்மளுடைய வீட்டு வாழ்க்கையிலே நகுசுன் குறையாகிறது, நம்மளுடைய வீட்டு வாழ்க்கையிலே இருக்குதுன்னோம்ல. ஃபி ஹயாத்தினான்றது கண்டிப்பா முற்படுத்தணும். காரணம் ஜார் மஜ்ரூரா இருக்கு ஹபரு, முபத்ததா நக்கீராவா இருக்கு, கைரு முஹஸ்ஸஸா. எது நக்கீரா வந்தாலும் மௌசூ சிஃபத்தாவும் வரல, முலாஃப் முலாஃப் இலைஹியாவும் இந்த நக்கீரா வரல, வெறும் தனியா நிக்குது. அப்ப முபத்ததா நக்கீரா வந்து ஹபர் ஜார் மஜ்ரூராக இருந்தால் அந்த முபத்ததாவை பிற்படுத்தி ஹபரை முற்படுத்தணும். அப்ப இதுல ஹபர் எது? ஃபி ஹயாத்தினா. அப்ப ஹபர் எதுன்னு கேட்க குறிப்பிட்ட சொன்னாங்களே, ஹபர் ஃபி ஹயாத்தினல் மன்சிலியத்தி தான் என்னது ஹபர். அப்ப எதுக்கு இதை முற்படுத்துவது அவசியம் காரணம் சொல்ல சொன்னாங்களே பாருங்க. அல் ஹபரு, இந்த ஹபர் ஆகிறது ஜாருன் மஜ்ரூரும், ஜார் இன்னும் மஜ்ரூராக இருக்கிறது. ஃபி ஜாரு ஹயாத்தின்றது மஜ்ரூர், சரி, ஜார் மஜ்ரூராக இருக்கிறது. வல் முபத்ததா இன்னும் முபத்ததாவாகிறது நக்கீரத்துன் கைரு முஹஸ்ஸிசத்தின், குறிப்பிடப்படாத நக்கீராவாக இருக்கிறது. குறிப்பிடப்படாததுனா ஒரு மௌசூ சிஃபத்தாகவும் இல்லை, முலாஃப் முலாஃப் இலைஹியும் இல்லாமல் குறி முஹஸ்ஸசத்தின் குறிப்பிடப்படாத நக்கீராவாக இருக்கிறது. ஐனல் இனாயத்து பில் அத்துஃபால்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல, குழந்தைகளை கொண்டு எங்கே கவனிப்பு இருக்கிறதுன்னு. அப்ப ஐன, அப்ப அல் இனாயத்து பில் அத்துஃபால் என்று முபத்ததா, ஐனன்றது ஹபர், சரியா? அப்ப அந்த ஐனாவை தான் என்ன செஞ்சிருக்காங்க இங்க ஹபர் குறிப்பிட சொன்னாங்களா, குறிப்பிட்டாச்சு. அப்ப அந்த ஹபர் ஏன் முற்படுத்தணும்? ஏன்னா இதுக்கு சுதாரத்து இருக்கு. ஐனன்றது ஒரு கேள்விக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தானே. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், கேள்விக்கு வரக்கூடிய வார்த்தைகளுக்குலாம் என்ன இருக்கு, சுதாரத்து இருக்கு. அதை நடு வாசகத்துக்கு நடுவுல கொண்டு வர மாட்டாங்க. ஆரம்பம் இருக்கிறது, சுதாரத்துன்னு ஆரம்பம், அப்ப ஆரம்பத்துல தான் கொண்டு வரணும். அல் ஹபரு மினல் அல்ஃபாலி இல்லதி லஹ சுதாரத்து, இந்த ஹபர் ஆகிறது, ஐனன்ற ஹபர் ஆகிறது மினல் அல்ஃபாலி அந்த லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அல்லத்தி எத்தகைய லஃப்லுகள் என்றால் லஹா அந்த லஃப்லுகளுக்கு சுதாரத்து ஆரம்பம் என்று இருக்குமே அத்தகைய லஃப்லுகளில் இருந்திருக்கிறது. அதனால் இந்த ஹபரை முற்படுத்துவது அவசியமாகும். ஏன்னா சுதாரத்திற்கு ஆரம்பத்துல தான் கொண்டு வரணும். வல் ஃபர்கு பைனஹு பைனல் யதீம், அந்த குழந்தைக்கும் அந்த அனாதைக்கும் மத்தியில் என்ன வே வேறு வேறுபாடு இருக்கிறதுன்னு வந்துச்சுல. அப்ப இது கேள்விதான். இப்ப கேள்வினா கேள்விக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன செய்யணும், சதாரத்துடையது ஆரம்பத்துலதான் வரணும். அதனால இதை முன்னாடி கொண்டு வந்தோம். இப்ப இந்த மான்றது மஸ் மல் இஸ்திஃபாமியத்து, கேள்வியை குறிக்கக்கூடிய மா. அல் ஹபர் இந்த ஹபர் ஆகிறது, மா என்ற இந்த ஹபர் ஆகிறது மினல் அல்ஃபால் இல்லத்தி லஃப்லுகளில் இருந்து இருக்கிறது. அல்லது எத்தகைய லஃப்லுகள் என்றால் லஹ சுதாரத்து, அந்த லஃப்லுகள் அந்த வார்த்தைகளுக்கு சுதாரத்திற்குமே ஆரம்பம் இருக்குமே அத்தகைய வார்த்தைகளிலிருந்து இருக்கிறது. அடுத்து பாருங்க, இன்னம ஷஃபீகு மை யஹபு ஹயாத்தஹு லி வலதிஹி வ உஸ்ரதிஹி. அப்ப இன்னமான்றது எதை காட்டும்? கசரை காட்டும். அப்ப அஷ்ஷஃபீக்ன்ற என்பது சிஃபத்து. மை யஹபு ஹயாத்தஹு லி வலதிஹி வ உஸ்ரதிஹின்றது என்னது? இதுதான் மௌசூஃபு, சரியா? இப்ப நம்ம என்ன செய்யறோம்? மௌசூஃபின் மீது சிஃபத்தை சுருக்கிறோம். இந்த சிஃபத்து இவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்கும் இல்லை. யாருக்கு யாரு தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாரோ அவருக்கு மட்டும்தான் இந்த இரக்க குணம் என்பது இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப சிஃபத்தை சுருக்குறோம். அப்ப எந்த எதை நம்ம சுருக்குறோமோ அதான் முன்னாடி கொண்டு வரணும். அதனால இங்க சிஃபத்தை என்ன செய்யறோம், நம்ம சுருக்குறோம், அதனால அதை முன்னாடி கொண்டு வரணும். இப்ப இது ஹபராக இருக்கிறது. ஏன்னா சிஃபத் தானே, மௌசூஃப் தானே முபத்ததாவா இருக்கணும். சிஃபத் என்பது ஹபராக வர வேண்டும். அதனால ஷஃபீக்ன்றது ஹபரு. இந்த ஹபரை என்ன செஞ்சிருக்கோம், நம்ம முற்படுத்தி இருக்கோம். இப்ப ஹபர் எது? அஷஃபீக்கு என்பது.
அல் ஹபர், இந்த ஹபர் ஏன் முற்படுத்தணும்? அல் ஹபர் ஆகிறது மக்சூருன் அல் முபத்ததஇ, முபத்ததாவின் மீது சுருக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த முபத்ததா மையஹபு ஹயாத்தஹுன்ற இந்த முபத்ததான் மீது இந்த ஹபர் சுருக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இது யாருக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம சுருக்குறோம், இவருக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம சுருக்குறோம்ல. அதனால அது சுருக்கப்பட்டால் என்ன செய்யணும்? அதான் ஆரம்பத்துல கொண்டு வரணும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, லில் இஹ்மாலி ஆகிபத்துஹுன்னு படிச்சோம்ல, லில் இஹ்மாலி ஜார் முஜரூரா. இந்த இஹ்மாலை பார்த்து தான் இந்த ஹீன் மீளுது. சரியா? அலட்சியத்திற்கிறது, அந்த அலட்சியத்தின் முடிவு இருக்கிறதுனாங்கல்ல. ஆஹ் அப்ப இந்த ஹீ ஹபரை பார்த்து மீளுகிறது, ஹபர்ல உள்ள ஒரு வார்த்தையை பார்த்து மீளுகிறது. முபத்ததாவில் வரக்கூடிய ஒரு லமீர் ஹபரில் உள்ள ஒரு சிலதின் பார்த்து மீண்டால் நம்ம என்ன செய்யணும்? அந்த ஹபரை முற்படுத்தணும்னு சொன்னோம்ல, அதான் அதனாலதான் இங்க முற்படுத்தியிருக்கோம். வலில் இஹ்மாலின்றதுதான் ஹபரு, ஆகிபத்துன்றது முபத்ததா. ஆதாலா, அப்ப அந்த ஹபர் என்பது ஏன் முற்படுத்தணும் காரணம் சொல்லணும்ல, சொல்றாங்க பாருங்க. ஆதாலா பாதி லமீரி, ஹபரில் சிலதின் மீது மீண்டு விட்டது. லமீருன் ஃபில் முபத்ததஇ, முபத்ததாவிலே உள்ள லமீர் ஹபரில் சிலதின் மீது மீண்டு விட்டது. ஹபரின் சிலதுன்னா லாமு லா ஜாரு இஹ்மால்ன்றது மஜ்ரூர், லா இது ரெண்டும் சேர்த்து மீளல, இஹ்மால் மீது மட்டும்தானே மீளுது. அப்ப ஹபர் முழுசா மீளல, வெறும் இஹ்மால் சிலதுதான், ஹபர்ல சிலதின் மீது தான் மீளுது. அதான் சொல்றாங்க ஹபரின் சிலதின் மீது மீண்டு விட்டது. தஹாவுனி ஃபில் வாஜிபி சூஉ மகப்பத்திஹின்னு படிச்சோம்ல, இந்த ஹீ வந்து தஹாவுனை பார்த்து மீளுது. சரியா? அதனால ஆஹ் ஒரு முப்ததாவில் வரக்கூடிய லமீர் ஹபரில் உள்ள ஒரு வார்த்தையை பார்த்து மீண்டால் நம்ம என்ன செய்யணும்? அந்த ஹபரை முற்படுத்தணும்னு சொன்னோம்ல. ஏன் லமீர் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதோட மீளக்கூடியது பின்னாடி சொல்லக்கூடாது, ஃபர்ஸ்ட் தான் சொல்லணும். அதனாலதான் நம்ம பாடத்திலே பார்த்தோம் அல்லவா? இப்ப பாருங்க காரணம், இதை ஏன் கண்டிப்பா முற்படுத்தணுன்ற காரணம் பாருங்க. ஆதாலா பாதில் ஹபரி, ஹபரின் சிலதின் மீது மீண்டு விட்டது. லமீருன் ஃபில் முபத்ததஹி, முபத்ததாவிலே உள்ள லமீர் ஹபரின் சிலதின் மீது மீண்டு விட்டது. இந்த முபத்ததாவில் உள்ள இந்த லமீர் ஹீன் ஹபரின் சிலதான தஹாவுனின் பா தஹாவுனை பார்த்து மீண்டு விட்டது. அதனால் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? அதை முற்படுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இத்துடன் முடிவடைகிறது. வாருங்கள், தொடர்ந்து இந்த பயிற்சியை நாம் காண்போம். இதன் மூலம் பலனடைவதற்கும் இன்னும் இந்த பயிற்சியை முழுமையாக முடிப்பதற்கும் இந்த கிதாபை முழுமையாக விளங்குவதற்கும் இதன்படி அரபி இலக்கணத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கும் மற்ற அரபி வாசகங்களை இந்த இலக்கணத்தை அறிந்து அதை விளங்குவதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.